நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அருள்மிகு வரதராஜ பெருமாள், அருள்மிகு சோமேஸ்வரர் ரெண்டு பேர்த்துக்கும் தேர் நடக்கும். அந்த தேர் விழாவுக்காக நாங்கள் எங்களுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் அன்னதானம் கொடுக்கறதாக பிளானு. தேர் அந்த பிளானில் சாம்பார் சாதம் இன்றைக்கி செய்கிறாங்க. இந்த சாம்பார் சாதத்தை வந்து மொத்தமாக 25 கிலோ ஒரே குண்டானில் 25 கிலோ ப்ளஸ் 10 பருப்பு சேர்த்து ஒரே குண்டா போட முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரித்து தான் சமையல் போட்டிருக்காங்க. இதில் வந்து காய்கறிகள் 25 கிலோ, அரிசி 25 கிலோ, பருப்பு 10 கிலோ போட்டு எங்களுடைய திருச்செங்கோட்டை சார்ந்த ஜெயராமன் மற்றும் அவருடைய மைத்துனர் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற காட்சி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அருமையான முறையில் எங்களுக்கு சமையல் செஞ்சு உறுதுணையாக கொடுத்த இருவருக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா நல்ல பெரிய பொருள்லாம் வாங்கலை, குறைவான பொருள் தான் எங்கள்கிட்ட வாங்கிட்டாங்க சம்பளமாக. ஏன்னா சாமிக்கு செய்கிறதுனால அப்படின்னு சொல்லி அவருடைய மனதுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த ஆண்டும் உங்களுக்கு வந்து செஞ்சு தரோம், செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் உறுதியாக செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னார். அந்த உழைப்பாளிகளுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். எங்களுடைய லட்சுமி நாராயண பக்த குழு சார்பாக இந்த நிகழ்வை செஞ்சிட்ருக்கோங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்கிற விருப்பப்படுறோம். அப்பேற்பட்ட சுவைமிக்க உணவை பரிமாறி கொடுக்கறது தான் அவங்களுடைய வேலை. அவங்களுக்கு கட்டாயம் நம்ம நன்றி சொல்லணும். ஏனென்றால் எவ்வளோ தான் பொருள் செலவு வாங்கி போட்டு நம்ம செஞ்சாலும் அவர்கள் பக்குவமாக செய்யலைன்னா அந்த பொருள் ஒன்று போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொட்டுற காட்சி தான் காய்க்கிறார். எங்கள் நண்பர் ஆறுமுகம் அவர்கள் இந்த விழாவில் கலந்துருக்கிறாரு. அவர் வந்து மிகச்சிறந்த இசையமைப்பாளர், இசை கலைஞர் குடும்பத்தில் வந்தவர். அவர் எங்களுக்காக வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறாரு. இந்த அருமையான உணவுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த உணவை நல்ல முறையில் செஞ்சு தயாரிக்க கொடுத்த ஜெயராமன் குழுவினருக்கு மீண்டும் ஒரு நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸை லைக்கை போடுங்க.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
அது பாதி கரெக்டாக ஊத்துறாரு.
அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரஹோயா.